நல்லா பாருல, எங்களை வழுக்குது.
சேசுராஜா, நீ ஒரு பணம் ஏறுவன்டா, எப்பல வாய் பேசுற?
இதே நான் பயங்கரமா ஏறுவேன்.
இது வரைக்கும் நீ ஏறி நான் பார்த்ததே கிடையாது.
கவடு கிழிஞ்சு போய் கிடப்போம். மேல விட சொன்ன உன்னைய.
மாப்பிள்ள நீ கீழே இதுல நின்னு இது வரைக்கும் தான் ஏறிட்டியா, நீயே வெட்டி போலாம் மாப்பிள்ள.
அது மறுபடியும் மாட்டிக்காம ஊரல விட்டு அதிகம்
என்னது வீடியோ எடுத்துக்கிறேன். நான் எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
எவ்வளவு பேர் இருக்காங்க, கேவலமா இருக்கா இல்லையா?
ம், அசிங்கமா இருக்க இல்லையா? ஏ போதும்.
என்னது கீழே ஓட்டாச்சுன்னா ஒரு சரி ஒரு சட்டை போடு.
சுத்திராத கையில. என்னதான் நொங்கு குடிச்சாலும் நொங்கு மேல இருக்குடா அந்த ஆசை போகவே மாட்டேங்குது. நீங்க எவனையாவது கிழிச்சு ஒரு வாரத்துல உட்கார வை பார்ப்போம். என்ன ஈஸியா திட்டிடுவேன். ரைட்டு, இவ கண்ணு பறிக்காவ, இப்ப பறிச்சுக்கிட்டே இருப்பாவ. இந்த அங்க பறிச்சாவ பார்த்தோம்ல.
பணங்கால
வணங்காவா ஏறின்னு தெரியுறான். ஏ அந்தோணி என்னன்னு கொடுங்க.
ஏ நான் குடிச்சிட்டேன் இந்த இது போட்டிக்கு.
ஏ ஒரு ஆளுக்கு பத்து அஞ்சு நொங்கு.
மாப்பிள்ள
மாப்பிள்ளை எப்படி இருக்கா? ஒவ்வொரு பணியிலும் ஒவ்வொரு நொங்கு எது பார்ப்போம்.
கூப்பிட்டாங்க, உன்னை தானே கூப்பிட்டாங்க. இல்லடா இல்ல இன்னொரு மேல போய் பாவம் தம்பி கேட்கும்.
ஏய், இன்னொரு அருவாளுங்க.
இந்த வாங்கி வாங்கிக்க.
மூணு வெட்டி அங்க வரல பின்னாடி. கையே உள்ள போகுதுல.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு வந்துக்கிட்டு என்னென்னமோ போட்டி வெறித்தனமா பார்த்துருப்பியா. இது வந்து நொங்கு சீசனால நம்ம நொங்கு போட்டி வைக்க போறோம். நொங்கு போட்டினா அதாவது நொங்குலேயே ஊறி நொங்குலேயே வளர்ந்து நொங்குலேயே பிறந்து நொங்கு ஒரு நாளைக்கு இல்லைன்னு சொன்னாலும் ஐம்பது நொங்கு திங்கிற ஒரு பயங்கரமான அது என்ன சொல்றது பெரிய பாடி கார்டான ஆளுமோட நம்ம பயங்கரமா மீன் சாப்பிட்ற மரிதாசை மோத விடுறோம். ஆஹ் வந்துக்கிட்டு இதுல ஆளுக்கு பத்து நொங்கு. யாரு இந்த ஃபர்ஸ்ட் வேகமா நொங்கு குடிக்கான்னு ஆளை பாத்துக்கிறீங்க ரெண்டு பேரும். இவங்க தான் போட்டியில கலந்துக்கிற வீரர்கள்.
மார்க்கண்டி மார்க்.
உட்காருங்க, கீழே உட்காந்துருங்க.
மச்சான் உட்காரு மச்சான் நீ.
ஆ நீங்க பிரிச்சு வைங்க.
உட்காந்து எந்திக்க முடியாதே.
இந்த வெளியே வச்சிருக்க லைட்டா இப்ப லைட்டா அறக்கறப்ப
மச்சான் சரி கொஞ்சம்
இப்போ என்ன செய்யறாங்கன்னா கரெக்டா, ஏன்னா நொங்குல வந்து சின்ன நொங்கு பெரிய நொங்கு இருக்கும்ல, அதனால அக்யூரேட்டா ரெண்டு பேருக்குமே யாருக்கும் பாதபட்சம் இல்லாம பிரிச்சுக்கிருக்காங்க.
வெக்கில எஞ்சி விட மாட்டேன் நீ பாரு.
அந்த நொங்கு இருக்கா?
இதுல என்னன்னா இந்த நொங்கு போட்டியில செவிக்கிற ஆளுக்கு ஐநூறு ரூபா, ஜெயிச்சுட்டா ஐநூறு ரூபா உங்களுக்கு ஸ்பாட்லயே.
ஸ்பாட்லே
எத்தனை வந்திருக்கு?
ஒன்பது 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 இருக்கு.
பத்து பத்து வைங்க.
கடுக்க எடுத்துடுறேன். கடுக்காருன்னு
ம் பத்து பத்து வச்சிருங்க.
கடுக்கானங்க தூக்கி தந்துருங்க.
ம் சரி ரைட்டு. ஒரு பொதுவான ஆள் தான் வந்துக்கிட்டு கரெக்டாக பிரிச்சிருக்காங்க. ஏன்னா பாகுபாடு இல்லாமல் கரெக்டாக இருக்கணும்ல.
எங்களுக்கு மூத்த ஓட்டம்.
கிளிப்பா கேப்பா.
இன்னும் ரெண்டு இருக்கா? பதினொன்று பதினொன்று வச்சுருங்க வச்சுருங்க.
திரும்ப
பதினொன்று
சரி பத்து இருக்கட்டும், அது யாருக்காவது குடிச்சுக்குவாங்க.
அந்த ரெண்டையும் கொண்டு வா. இங்க கொண்டு வா.
சோறு வழி குடிக்கணும். அம்மா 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 குடிக்கூடாது.
இங்கே இருங்க.
நொங்கு ஒண்ணுமே இருக்கக்கூடாது உள்ள.
இதுல வெற்றி தோல்வி எப்படின்னா கடைசியா அந்த கூம்பையை பார்த்து அதுல
சரியா?
இல்லை இன்னும்
நொங்கு இருக்கிறத கணக்கு பண்ணி தான் வெற்றி தோல்வியை முடிவு பண்ண முடியும். ஏன்னா சரசனா அரைவாசி குடிச்சிட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டுனா அது நியாயமான ஒரு செயலா இருக்காது. போட்டி ஸ்டார்ட் ஆக போகுது.
உங்க கையில எடுத்து வச்சுக்கோங்க.
வக்கீல் அவர்களே,
ரெடி? மரியாஸ் உள்ள வா,
ஓடியாண்ணா ஓடியாண்ணா.
உள்ள வா நீ. ஆ இப்படி வா. ஆ ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
மச்சான் மச்சான்
அது குடிச்சிட்டு லாக்கா வாங்கி எங்கிட்டும் கலந்துராதிய கும்பைய.
லெஃப்ட் சைடு என்ன?
காணே அவர்களே,
நானும்
செருப்போல அடிப்பேன்.
கால என்னடா சவுண்டு, நல்லா நம்ம படம் எடுத்த மாதிரி புரு புருன்னு.
ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணு.
மொத்தம் எங்க போயிட்டு இருந்த?
அவருக்கு ஒரு நொங்கு கொடுக்கல.
மக்கா வெறித்தனமா குடிச்சுக்கிட்டு இருக்காப்ல.
இன்னைக்கு எல்லாருக்கும் இல்லையா?
வா உள்ள கூம்பையோட இது பரவாயில்ல தின்ட்டாப்ல.
வேற வேற
கடைசியில செக் பண்ணிக்கிறோம்.
ஏன் பக்கம் இதெல்லாம்
இதையே போட்டிக்கு குடிக்க கரெக்டா குடிக்கணும்ல.
இல்ல ஒரு கா ஒரு காட்சி அமைப்புக்கு
இதுலயே காலி பண்ணிடுறாங்க தர தரன்னு.
பேக்ரவுண்ட்ல பாரு, உங்களை விட அங்க ஸ்பீடா நடந்துகிட்டு இருக்கு சின்ன ஆளுக்க.
காலைல
என்ன போட்டேன் போட்டேன். மரிதாசு மீன் மாதிரி கிடையாது இது, சோறு மாதிரி கிடையாது. அள்ளி வாய்க்குள்ள வச்சு முழுங்குறதுக்கு நொங்கு. போட்டேன் போட்டேன்.
ஆ ஒழுங்கா
வேகம் காணாது, வேகம் காணாது.
நொங்கு மிச்சம் நொங்கு மிச்சம்.
தோல்வியை யார்த்தையும் பார்க்காத மரிதாசு.
தோல்வினா என்னன்னு தெரியாது குருசுமைகளா.
நோ நொங்கு இங்க நொங்கு இங்க தெரிக்குதுடா.
குருசுமைகள் நான் தோன்றா தோன்றா.
பாதி கீழே போட்டிருக்கான்.
டேய் நீ அமைதியா இரு.
அது விடு, அது கடைசியில கிளைமேக்ஸ்னா
அது
சொல்றோம்
வாய்க்குள்ள போன நொங்கு.
தம்பி, இப்படியே போனா உனக்கு வெற்றி கிடைக்காது.
அவன் தேவையில்ல, என் மாப்பிள்ளை கேட்கும்.
ஏய் மரியாதை கூந்தலையும் சேர்த்து
போட்டேன் போட்டேன் மரிதாசு.
ஏ போடு, தூக்கி போடு போடுறா.
வக்கீல் அஞ்சு ரைஸ், எனக்கு ரைஸ் இல்ல.
அஞ்சு ரைஸ் சும்மா குடிச்சிட்டு போற கூந்தலை பாத்து
ஆளுக்கு பதினொன்னு பதினொன்னு
ஆளுக்கு பத்து.
போடு.
ஒண்ணு வேணாதான் போதும். ஒண்ணு மச்சான்.
தோண்டி தூரு முடிக்க தோண்டி வச்சிருக்கேன்.
அடி அடி அடி.
நீங்க எங்க ஸ்குவாடு குடிக்க போகுது.
நொங்கு வாய்க்குள்ள போகணும்டா. என்னடா அவளத்தையும் கீழே போட்டிருக்க.
போட்டி கொஞ்சம்
மச்சான் கூடி கூடி
கீழே கீழே ஒரு கோப்பையை வச்சிருந்துருக்கலாம் போலயே.
அதுவும் கரெக்டு தான். நீ அங்கிட்டு போய் கொண்டா.
அவன் விரல் உள்ள போக மாட்டேங்கடா சின்ன நொங்குல.
விரலே போட்டோம் உள்ள புரிஞ்சிடும். அவ்வளவுதான் மச்சான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் மாப்பிள்ளை, நம்ம இருக்கிற மூணுமே சின்ன நகர் தான்.
அவ்வளவுதான். நல்லா இழு.
கமான் கமான் பையா.
நீ பையா ஐயா நொங்கு சேர்த்துன்றாத பையா.
என்னப்பா நீங்க முடிச்சிட்டீங்களா?
இவன் நொங்கையும் சேர்த்துட்டு திங்கானே இவன்.
கூம்பையும் சேர்த்தா?
பையா அங்க உட்காரு. சிரிக்கா இவனை எடுங்கண்ணே. இந்த சிரிக்கானே.
இருந்தது.
சரி, அந்த நொங்கு என்கிட்ட கொடுத்துட்டு.
ஆ குடி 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 குடி.
ஆ மச்சான் மச்சான்
குடி இந்த குடி.
என்ன மாப்பிள்ள என்னாச்சு?
எங்க வா.
ஒண்ணுதான் இருக்கு.
ஏய் அவருக்கு எடுங்களே, அந்த அதுல ஒரு ரெண்டு வங்க எடுங்களே.
நல்லா குடிங்க, நல்லா குடிங்க, நல்லா குடிங்க. கீழே போடு, நீ போடு.
என்ன வீடியோ இங்கிட்ட தான் போயிட்டு இருக்கு, துறப்பட்டு கீழே கீழே செல்படியாது.
இந்தா
சரி, உனக்கு எடுத்துருமா?
அப்படிலாம் இல்ல, இப்படி குச்சில இங்க இரு.
மச்சான், லாஸ்ட் ரெண்டு தான் மச்சான்.
ஏய் அடுக்காம வரணும்.
சரி, நொங்கு இன்னும் மிச்சம் இருக்கு.
அண்ணா அது சும்மா எடுத்து வந்தாங்க.
வரலையா?
நீ ஒன்னே போட்டு எடுக்கல, நீ எதுக்கு
நீ வீடியோ இல்ல அது
நான் சொன்னேன்
தம்பி சும்மா இருக்கும்போது ஈஸியா குடிச்சிடலாம்.
குடும்பத்துக்கானவன் குடும்பத்தியா
போட்டின்னு வரும்போது அதுல ஒரு ஒரு இது இருக்கு.
ஒன்னு ரெண்டு
மச்சான். அவ்வளவுதான் மச்சான். லாஸ்ட் ஒண்ணு தான், மூணு தான் போடியா.
ரெண்டு ஈஸி அடிச்சிட்டாங்க. ஏன் முக்கால் கீழே அடக்க உனக்கு.
லாஸ்ட் மச்சான், வேமா வேமா.
இல்ல, அது இருக்கட்டும்.
அவ்வளவுதான் லாஸ்ட் லாஸ்ட் ரெண்டே ரெண்டு.
லாஸ்ட் செக் பண்ண சொல்ல செக் பண்ண சொல்ல தெரியும்.
ஆமா
கரெக்டா நீங்க குடிச்சிருங்க.
முடி நிபன் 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 நிபன்.
மரியா ஸ்வின் பண்ணிட்டான்.
இல்ல இல்ல கடைசியில செக் பண்ணணும்.
தேடம் பெருமா மச்சான்.
மரியா
இப்போதைக்கு வந்துகிட்டு மரிதாஸ் முன்ன கூடி குடிச்சு முடிச்சிட்டாரு.
ஏன்னா எல்லாட்டும் இருக்கான்னு பார்த்து திரும்ப வரீங்க.
ஆனா இருந்தாலும் வெற்றின்னு சொல்லி புசுக்குன்னு அறிவிச்சிட முடியாது. ஏன்னா நொங்கு இதுல பாதி நொங்கு குடிச்சும் குடிக்காமையும் சிந்தியும் சிந்தாமையுன்ற மாதிரி போயிருக்கு. அதை அதை நம்மள வந்துக்கிட்டு செக் பண்ணணும்.
மரியாஸ் மடியிலேயே
இந்தால. எங்க கிடக்கு? ஏ இங்க சொல்லு. இதுக்கு எதுக்கு போறா? அங்க வாடுறா.
இருக்கு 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 ரெண்டு இடத்துலயுமே சிந்தி இருக்கு.
விடு விடு.
இல்ல இல்ல உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே அப்படியே உட்காரு.
நாலு நுங்கு
ஆ ரெண்டு பேருமே இப்ப முடிச்சிட்டாங்க. நடுவர் செக் பண்ணுங்க, நடுவர்
நடுவர்
எங்க
செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க,
அண்ணே மக்கள்கிட்டே கேளுண்ணா.
மக்களே அதுல எல்லாம் இருக்கு.
செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, ஃபுல்லா செக் பண்ணுங்க.
தனியா எடுத்து வச்சிருந்தேன் அதான்.
அதுல மட்டும் ஒண்ணு கொஞ்சம்
அது கொஞ்சம் ஓரமா இருக்கு. நோ நோ
குருசுக்கு ஒரு நங்கு இருக்கு.
இல்ல பாப்பா ரெண்டாவது
வினோத் எங்க?
ஏய் பங்களி அறுபது அந்த அறுபது
இங்க எல்லாத்தையும் நல்லா ஃபுல்லா குடிச்சிருக்கான்.
இல்ல இல்ல இந்த
வலிச்சான்.
அதான் இங்க வலிச்சு குடிச்சிருக்கான் ஃபுல்லா.
ஒரு நங்குல மட்டும் இருக்கு.
இல்ல சனி இருல சனி.
இந்த இதுல எல்லாம் இதுல எல்லாம் அரைவாசி நொங்கு அப்படியே இருக்கு.
ஏ என்னன்னு
இங்க பாரு, இதுல எல்லாம் பாரு.
அண்ணா பிளாட்
அட பாவி, இவ்வளவு நொங்க வீணாக்கியிருக்கான்.
எங்க போச்சு?
போட்டியில பினிஷ் பண்ணணும், அது முடிவுக்கு வெற்றி கிடையாது, பினிஷ் பண்றதுதான் வெற்றி.
இதுல ஒண்ணுல மட்டும் தான் இருக்கு. அதை ஒண்ணுல அதை ஒண்ணுல ஒரு
அது ஒண்ணு ஒண்ணுல
கடுக்கா
கடுக்காவா?
கொஞ்சம் இருக்கு. இங்க
அதெல்லாம் பண்ண முடியாது, அது கணக்கு தான்.
அஞ்சுல இருக்கு.
அஞ்சுல இருக்கு. இந்த போட்டியில வந்து வெற்றி விட்டது யாரு?
அங்க ஒண்ணுதானே மச்சான். சொல்லு மச்சான்.
ஆ
சொல்ல முடியாது. இது வேகமா குடிச்சதையும் கணக்கு பண்ணோம்னா இவன் தான் குடிச்சிருக்கா.
தெளிவா குடிச்சது அவர் குடிச்சிருக்காப்ல, ஈவனா தான் வந்துருக்கு.
ஆ இப்போ வந்துக்கிட்டு வேகமாக குடிச்சது இவர், தெளிவாக குடிச்சது அவர்.
ஆமா.
ஆ
இல்ல, தெளிவா குடிச்சிருந்தா கொஞ்சம் டைமிங் லேட் ஆயிருக்கும், இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஒரு நொங்கு மிச்சம் வைக்கும்போது இவர் முடிச்சிட்டாரு.
அப்படி அங்க சொல்ற மாதிரி வாய்ப்பு.
இப்போ என்ன அம்பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் அவர் ஒரு நொங்குக்கு முன்னே குடிச்சிட்டதுனால ரெண்டு மேட்ச் ட்ரான்னு சொல்லிட்டாங்க. என்ன? ஆ match draw. Okay, match draw. இப்போ ஐநூறுல ஆளுக்கு இரநூத்தம்பது பிரித்து கொடுக்கப்படுது. ஏன்னா மேட்ச் ட்ரா ஆயிருச்சு.
முந்நூறு இரநூறு.
ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் மரிதாசை தான் பாராட்டணும். ஏன்னா அவர் ரெகுலராக நொங்கு குடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட மரிதாஸ் போட்டி போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நொங்குன்றது அவருக்கு பெரிய விஷயமே கிடையாது. மரிதாஸ் மரிதாஸ் இந்த சீசனில் குடிச்ச மொத நொங்கு இதுதான். அரே டாட்டா சொல்லு, எல்லாரும் டாட்டா சொல்லு.
ஆ பாய் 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 பாய்.
பாய் பாய் பாய்.
பாய்.
மக்களே,
மகளே.
அதிலே நீ போயிருந்தீங்கன்னா.